பாண்பக நிதி அமைச்சர் எங்கள்கிட்டலாம் பெருமை நகலை நினைத்தோம் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர் நல்லவர் வல்லவர் என்று நாங்கள் நினைத்தோம் ஆனால் அவர் வாயிலுடன் வருவதெல்லாம் உண்மைக்கு அற்ற செயல்களாக தான் இருக்கின்றது பத்து ஆண்டுகளாக வெறும் வாயில் வாடை சுட்டீர்களே அதை தவிர வேற என்ன செய்தீர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு வந்தது என்ன பூஜ்ஜியம் தான் ஒரு நயா பைசா கூட ஒன்றிய அரசிலிருந்து வரவில்லை இத்தனைக்கும் ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார் பார்த்தார் ஏன் நிதியமைச்சர் நிர்மலா அவர் வந்தார்கள் பார்த்தார்கள் கையை சேர்த்தார்கள் வெறும் வாய்ப்பேச்சு தர வக்கீல் லாபில் சென்று விட்டார்கள் கொடுமை என்னென்றால் நாங்கள் கேட்டோம் என்ன கேட்டோம் ஐயா நாங்கள் உங்கள் காசை கேட்கவில்லை எங்கள் வரி கொடுங்கள் என்று எங்கள் தமிழகத்தின் எதிர்காலம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் கேட்டார் அவர்கள் உங்கள் வீட்டு காசை காசையும் நிதியமைச்சர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறார் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்களை வசைப்பாடினார் வசைப்பாடி என்ன சொன்னார் திரு உதயநிதி ஸ்டாலின் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் உங்க அப்ப வீட்டு காசு உங்க ஆத்தா வீட்டு காசு கேட்கக்கூடாது மரியாதை ஆனால் அவருக்கே தெரியவில்லை பிரதமர் அவர்களே உங்க சாச்சா வீட்டு காசான்னு கேட்டாரு அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு அறிவுரை சொல்ல நேரம் இல்லையா நான் கேட்கிறேன் நிர்மலா சீதாராமன் அவர்களே உங்க ஆத்தா வீட்டு காசெல்லாம் சொல்றீங்களே நான் திருப்பி கேட்டேன் உங்க தோப்புனார் வீட்டு காசை நான் கேட்டோம் கேட்டால் நல்லா இருக்குமா இருக்காது இல்ல அதே உங்கள் பேச்சில் வன்மம் இருக்கிறது பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாரிக்கு மாற மகன் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் நீங்க பார்த்திருப்பீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோக்கனார் பணம் என்று சொன்னா நீங்க கவனிச்சீங்களா உங்க தோக்கனார் பணம் என்று சொன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் கம்மியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க திரும்ப பேசப்படுவது இருக்கிற யார் ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு இந்த தோக்கனார் பணமான அந்த தகுந்த மணியை கயானதிபாரன் கேட்டிருக்கிறது அவர்களுக்கு பாரதி அட்டா கட்சியின் சார்பாக நான் பகிர்ந்து சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றனர் இந்த அண்ணன் தயானந்தி பாருன்னு அவங்கள பாத்து அண்ணா இன்னைக்கு நீங்க அரசியல் நடங்க ஒரே ஒரு காரணமும் சன்னா விமர்சன மாறம் என்கின்ற ஒரே ஒரு ஐகண்டி மட்டும்தான் அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது இரண்டாயிரத்தி பதினொன்று அமைச்சரவையில் இருந்து நீங்க வெளியே வந்த பொழுது காரணத்திற்காக வெளியே வரும் சொல்லி ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபினட்ல இருந்து திருத்தப்பட்டவர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும் பகல மக்களுக்கும் தெரியும் இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு

சென்னை நகரமுடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பால்படுத்திக் படுத்துட்டிருக்கிறார்கள் என்பதை என்பதை ஆனால் நம்ம ஒரே வர வேண்டும் இந்த கடுமையான நிறைவேற்றும் நம்முடைய தலைவர் இந்த யாத்திரையரங்க சங்கத்தை குறித்தாக நம்முடைய சென்னை மாநகரத்தின் மூன்று எண்பினும் கூட நரேந்திர மேடி அவருடைய கனவை ஆழிக்கக்கூடிய எம்.பி.க்கள் நமக்கு வர வேண்டும் அதன் மூலமாக புடிய ஒரு சென்னையை நாம் கட்டி வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிற சகோதர சகோதரர்களே சென்னை சமூக நலத்திலே தற்று படிமாரி இத்தனை காலமாக மக்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஆழ தெரியாத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற பாதிச்சம் நின்று வெறும் பேசி ஆட்சியை அமர்ந்து கொண்டிருக்கின்றார் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம் வடிகாலை சரி செய்திருக்கின்றோம் விலையை சரி செய்திருக்கின்றோம் தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலைகளை முடித்திருக்கின்றோம் சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் துயரமான அனுபவம் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீத பணிகள் கூட நடக்காத ஒரு நூல மிக முக்கியமான ஊர்ல இருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் சென்னையினுடைய பாராளுமன்ற எம்பிகளை பாருங்க டெல்லியினுடைய எம்பியை பாருங்க ஏழு கேடு பாரதிய ஜனதா கட்சி பெங்களூருல பாருமையா மூன்றுக்கு மூன்று பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண் நகரங்கள் அனைத்தும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிகளை பாருங்க தென் சென்னையினுடைய எம்பி தமிழக தங்கத்தாண்டிய மக்கள் ஒரே சாதனை என்ன இதற்கு முன்பு அமைச்சர் தங்கமாண்டியனுடைய மகள் இன்னொரு சாதனை என்ன தமிழகத்தில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தந்தை குடும்ப ஆட்சியோட இலக்கணமாக தென் சென்னை மத்திய சென்னைக்கு வந்ததுன்னா தயாரி மாறன் என்று யாருங்க மோசடி மாறன் மகன் கலைஞருடைய குடும்பத்தை சார்ந்தவர் வட சென்னைக்கு போனா ஆற்காட்டு வீராசாமியாருடைய மகன் வீராது கலாதி வீராசாமி அவர்கள் இந்தியாவில் எங்கேயும் கூட ஒரு பெருநகரத்தினுடைய மூன்று எண்புகளும் கூட ஒரு குடும்பத்தினுடைய மைந்தர்களாக இருந்து நம்ம பார்க்கல பாக்கலில்லையா சென்னை தத்தளித்து கொண்டிருக்கிறது விரும்பலாம் வெளியே அந்த வெள்ள காலத்துல வந்து ஒரு பெட் அக்கா வாங்கி கொடுங்க வெட்டி கூட பாக்கலாம் அதுவும் குறிப்பாக இந்த தொகுதிகளின் எனக்கு தயானந்தி மாணவனர்கள் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு மாற்ற பிள்ளைங்க அப்படின்னு போட்டிருக்க மாட்டான் ஆனா இவரை மக்கள் தமிழ்நிலாக இருக்கின்றார்கள் அவை அதனுடைய சென்னை அதிகரித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோன் மூலாண்டு சுத்தத்துல அடித்தனே செச்சு மாறத்தில நாற்பத்தி நாலு ஆகுது இடத்துல சென்னை இன்னைக்கு தலை குனிந்து நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் சுத்தமாக இல்லை குப்பை குளங்கள் இருக்கிறது கிடையாது சரியாக இல்லை ரோடு சரியாக இல்லை இங்க அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட ஒரு தீர்வு இல்லை அதனால் தான் சகோதர சகோதரிகளே இந்தியாவினுடைய பெருநகரங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்தது போல இந்த சென்னை சென்னையில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்களும் சென்னை அடிப்படையில் இருந்து மாற்ற வேண்டிய காலம் முடியாது எத்தனை நாளைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஒரு ஆண்டும் மனை வரும் பொழுதும் வெள்ளம் போக வேண்டும் என்பது பயம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் தமிழக அரசு சென்னைக்குள்ள யாத்திரை விடுவதற்கு தயாராக இல்லை பல தடைகளை உடைத்து இன்னைக்கு இங்கே ஹார்பர் தொகுதியில் இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எழுநூறு ஆகலை மக்கள் எங்கிருந்தாலும் கூட அவர்களுக்கு தெரியும் பாரதிய தக்கட்சி கட்சி உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய சென்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய கனவின்படி ஒரு உலகத்தரம் வாய்ந்த சென்னையை பாரதிய தக்கட்சி கட்சி உருவாக்கி காட்டும் என்பது உங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரி ஒரு மிக கொடிய மோசமான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ ஆண்டுகள்ல தமிழக மக்களுடைய மனதை எல்லாம் விஷமாக்குவதற்கு முயற்சி செய்தும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா தலைவர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பினால் உண்மை நேர்மை நம்பிக்கை தேசியம் ஆன்மீகம் இந்த கொண்டிருந்தார் நாயன்மார்கள் வாழ்ந்த உலக எங்கே திரும்பினாலும் கூட சனாதன தர்மத்தினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கும் பூமி அதையெல்லாம் எதிர்த்து தொண்ணூறு தனி ஆண்டு காலமாக நின்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரி இந்த யாத்திரையினுடைய மிக முக்கியமான நோக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய நல்லாட்சியை பட்டி பட்டு எல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் பத்து ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய சாதனையை ஒரு ஒரு மக்களுடைய மனதில் இடம்பெற செய்ய வேண்டும் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் நானூறு எம்பிக்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை இந்த வேலையை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி அதே மாதிரி சாதாரண யாத்திரை இல்லைங்க பல தடைகளை தாண்டி தடைகளை உடைத்து ஒரு விதத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நமக்கு போட்டிருக்கக்கூடிய கடைகளில் எல்லாம் உடல் தூங்கிய வந்து அதற்கு ஒரே ஒரு காரணம் தமிழக மக்களுடைய அன்பு நம்முடைய பாரத பிரதமரின் மீது இருக்கக்கூடிய அளப்பரிய பட்டி கட்டியாக இருக்கலாம் கிராமமாக இருக்கலாம் நகரமாக இருக்கலாம் என்ன நேரமாக இருக்கலாம் லட்சக்கணக்கான நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அந்த யாத்திரை போகின்ற பாதையிலே வந்து தன்னுடைய அன்பையெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கின்றார் அவருடைய சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரியில நம்முடைய வேலை இன்னும் முடியவில்லை பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலிருந்து தேர்தல் அளவு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை மூன்றாவது ஆட்சியிலே தொடர்ந்து அவருடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது சகோதர சகோதரி நாம் வேலையை சிந்த வேண்டும் இன்னும் நம்முடைய வேலையை அதிகப்படுத்த வேண்டும் இன்னும் நமக்கு முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது கணக்கு இருக்கு அதை தாண்டி இன்னும் நம்முடைய எலெக்ஷன் தேர்தல் வேலை பணி நமக்கு இருக்கு அறுபது நாட்கள் நமக்காக நமக்கும் சரித்திரத்திற்கும் இடையிலே அறுபது நாட்கள் காத்திருக்கிறது சகோதர சகோதரி கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி பாராளுமன்ற தேர்தல்ல உரக்கமாக நம்மால் சொல்ல முடியும் தமிழகம் தேசியத்தின் பக்கம் ஆன்மீகத்தின் பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர பக்கம் என்று உரக்கமாக சொல்வதற்கு இன்னும் அறுபது நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி உழைப்பு எல்லாம் கூட்டி இருக்கின்றேன் அன்பையெல்லாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் முக்கியமான ஒரு சரித்திரத்தை கிடைப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் தொண்டர்களும் தலைவர்களும் காத்திருக்கின்றோம் இந்த நேரம் தாங்க இன்னும் கடுமையாக இன்னும் வேகமாக இன்னும் ஆக்ரோஷமாக இன்னும் ஆழமாக வேலை செய்ய வேண்டும் நேரம் அடுத்த அறுபது நாட்கள் சகோதர சகோதரி பல மனிதர்களுடைய கனவு தமிழகத்திலே தேசியமும் ஆன்மீகமும் மறுபடியும் வளர்ந்து விட்டால் மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நிச்சயமாக இந்தியா முழுமையடைகிறது பாரத முழுமையடைந்தார் அதை தமிழகத்திலிருந்து நாம் ஆரம்பித்தாக வேண்டும் நிச்சயமாக இந்த யாத்திரையுடைய வெற்றியை சென்று கொண்டெல்லாம் பார்க்கும்போது அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள்